அண்மைச் செய்தி. பெங்களூருவில் கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக RCB அணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். RCB அணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பெங்களூருவில் நேற்று கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக RCB அணி மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. RCB அணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அமைப்பு மற்றும் கர்நாடக கிரிக்கெட் வாரியம் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெங்களூருவில் கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தற்போது RCB அணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. IPL போட்டியில் மகுடம் சூடிய RCB அணிக்கான பாராட்டு விழாவில் அசம்பாவிதம் ஏற்பட்டதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துக்குமார், சொல்லுங்க, RCB அணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கும் நிலையில் என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, விவரம்?
வணக்கம். அதாவது நேற்றைய தினம் RCB அணியின் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்ற நேரத்தில் கிட்டத்தட்ட கூட்ட நெரிசல் சிக்கி கிட்டத்தட்ட 11 ரசிகர்கள் உயிரிழந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய சோதனை, அதாவது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில நேற்றைய தினமே இது தொடர்பாக நீதி விசாரணை நடத்தப்படும் என உத்தரவிடப்படும் என ஏற்கனவே அந்நாட்டு கர்நாடக முதலமைச்சர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தற்பொழுது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதாவது 18வது IPL தொடர் என்பது நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதுல பஞ்சாப் அணியை வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கோப்பையை கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக அன்று இரவில் இருந்தே ரசிகர்கள் பல்வேறு பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்து அவங்களுடைய உற்சாகத்தை கொண்டாடினர். கிட்டத்தட்ட 18 ஆண்டு கால கனவு என்பது நினைவாகியதை தொடர்ந்து இதனைத் தொடர்ந்து ரசிகர்களை நேரடியாக சந்தித்து நன்றி தெரிவிக்கும் வகையிலும் அதே போல பாராட்டு தெரிவிக்கும் வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில நேற்றைய தினமே உடனடியாக பாராட்டு விழா நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலை ஏற்கனவே நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே 3:30 மணிக்கு திறந்த வெளி பேருந்தின் வழியாக ரசிகர்கள் முன்னிலையில் ஏற்கனவே T20 world கப்பின் போது எப்படி அந்த மும்பையில் வான்கடே மைதானத்தின் போது நடைபெற்ற அந்த திறந்தவெளி பேருந்து நிகழ்ச்சியின் போலவே தற்பொழுது இந்த RCBக்கும் இது போன்ற திறந்தவெளி ஏற்பாடு நிகழ்ச்சி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் போக்குவரத்து நெரிசலை முன்னெச்சரிக்கையாக கருதி அது ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து மைதானத்தின் உள்ளே மட்டுமே நிகழ்ச்சி நடத்துவதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டது.
இந்த நிலையில்தான் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக பல்வேறு பகுதியிலிருந்து ரசிகர்கள் வந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் ஒரே இடத்தில் கூடுவதன் காரணமாக கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்தார்கள். உயிரிழந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடியதுல கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில உடனடியாக கர்நாடக முதலமைச்சர் உடனடியாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம், அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே RCB நிர்வாகம் தலா 10 லட்சமும் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று தினமே நீதிக்கான விசாரணை மேற்கொள்வதற்கு உத்தரவிடப்படும் என நேற்று கர்நாடகா முதலமைச்சர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது RCBயின் மீது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 5 பிரிவின் கீழே இந்த வழக்கு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நிர்வாகம் மீதும் அதே போல கர்நாடக கிரிக்கெட் சங்கத்தின் மீதும் வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்தும் அதே போல விசாரணைக்கு யார் யாரை அழைப்பார் என்பது குறித்து பின்னர் தெரியப்படும் என தகவல் வெளியாகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.